சபாநாயகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி வந்து பாராளுமன்றத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னா, அதாவது ராகுல் காந்தி வந்து கேட்குற கேள்விக்கு அவரால் பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல முடியாதனால மோடி வந்தால் நாங்கள் வந்து அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
யார் சொல்லியிருக்கா?
இது ராகுல் காந்தி, அதை காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்லியிருக்காங்க. அதாவது மக்கள் கேள்வி வந்து கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி வந்து ராகுல் காந்தி வந்து கேள்வி கேட்குறாரு மோடியை பார்த்து. அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லாமல் இருக்கிறதுனால நாங்கள் அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க.
அடிச்சிடுன்னு சொல்றது வந்து அது ஜனநாயகமா இல்லையே, அப்படி சொல்லக்கூடாதுல்ல. நீங்கள் போராடலாம், நீங்கள் அவர் வாயிலேருந்து வர்றதுக்கு நீங்கள் என்னன்னாலும் போராடலாம்.
ஏன்னா
அது வந்து அடிச்சிருன்னு சொல்றது வந்து அரசியல் நாகரிகம் கிடையாதுல்ல.
ஆனால் வந்து சபாநாயகர் சொல்லியிருக்காரு, நீங்கள் வர வேண்டாம் பாராளுமன்றத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதை பற்றி தெரியல, ஆனால் அப்படி சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
அப்படி சொல்லக்கூடாது. இல்லை, இப்போ மக்கள் கேள்வி,
சபாநாயகருங்கிறது வந்து நடுநிலையான ஆளுங்க, சரிங்களா? அவர் வந்து அந்த சபைக்கு நடுநிலையான, அதனால தான் அவரை சபாநாயகர்னு வச்சிருக்கிறோம். அவர் வந்து என்ன பண்ணணும்னா, இது வந்து மோடியை வந்து பேச வைக்கணும், இல்லை ராகுல் காந்திக்கு அந்த விளக்கம் கொடுக்கணும். அதுதான் அவரோட வேலை. வரக்கூடாதுன்னு சொல்றது வந்து தவறான கருத்து.
ஏன்னா மக்களோட கருத்து கேட்கும் போது இப்போ ஒரு நம்மளோட இந்தியாவோட ஒரு பிரதமர் அவர் தான். மக்களோட கேள்விக்கு அவர் பதில் சொல்லாமல் இருக்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி
சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும். இல்லை இல்லை, அது கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும்.
அது சொல்லணும்.
ஆமாம், கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும்.
இப்போ பாராளுமன்றத்தில் சபாநாயகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி வந்து எங்கள் பாராளுமன்றத்துக்கு வர வேண்டாம், எதனாலன்னா ராகுல் காந்தி வந்து கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லலை, அதனால வந்து காங்கிரஸ் கட்சிக்காரங்க உங்களை அடிக்கிற.
இல்லை, சபாநாயகர்னா ஓம் பிர்லா சொல்லியிருக்காரா?
ஆ
சபாநாயகர் ஓம் பிர்லாவை சொல்லியிருக்காரா?
ஆ அவர் இன்னும் இதான் சொல்லியிருக்காரு.
அப்படியா? இன்னைக்கு அப்படியா?
ஆ
அது உண்மை தானே. காரணம் ஏன்னா இப்போ வந்து உலகத்திலேயே ஒரு நல்ல பெரிய ஜனநாயக நாடாக நம்ம நாடு திகழுது.
ம்
பாராளுமன்றங்கிறது வந்து மக்களுடைய பிரச்சனையை அது பிரதமராக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், அவங்க கலந்து பேசி பண்ணுறது தானே பாராளுமன்றம்.
ம்
ஸோ அங்கே வந்து ஒரு எதிர்கட்சி தலைவருடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, இல்லை மக்கள் மன்றத்தில் ஒரு மக்களுக்கான கேள்வியை சொல்ல முடியலன்னா அப்புறம் பிரதமர் இருந்து என்ன பிரயோஜனம்?
ம்
அவர் ஏதோ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கும் வரதுக்கும் டூர் அடிக்குமா பிரதமர்?
ம்
இன்றைக்கி அவருடைய ஆக்டிவிட்டி ரொம்ப குறைஞ்சி போச்சு. மோடியுடைய பழைய பிம்பம்லாம் இப்போ இல்லை, புரியுதுங்களா?
ஆ
அதாவது இப்போ வந்து எதிர்கட்சி தலைவராக வந்து அவர் கேள்வி கேட்கறனா அது பதில் சொல்ல வேண்டிய கடமை ஒரு பிரதமருக்கு இருக்குது.
ம் இருக்கு.
அதை சொல்லி தான் ஆகணும். அவர் அப்படி சொல்லாத பட்சத்தில் ஒரு சபாநாயகரே சொல்கிறாருனாக்கா அது வந்து என்ன சொல்றதுன்னா அது அவருடைய பின்னடைவை தான் காட்டுது.
அப்ப இது மாதிரி சபாநாயகரே வந்து என்ன சொல்றாருன்னா, மோடி வர வேண்டாம், அப்ப மோடி வந்து காப்பாத்த நினைக்கிறாங்களா?
மோடி வர வேண்டாம்னா அவர் பாராளுமன்றத்துக்கு வர வேண்டாம்னு சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இல்லை. சபாநாயகருக்கு வர வேண்டாம்னா அது வந்து மறைமுகம் அவங்க வந்து வந்து அண்ணா சரி அவர் மாட்டிக்க வேணாம்னு சொல்லியிருப்பாங்க தவிர, அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு பிரதமர், அவரை வர வேணாம்னு சொல்லி சபாநாயகர் சொல்கிறதுக்கு அந்தளவுக்கு ஒன்றும் ஆனமாக தெரியல எனக்கு.
ம் ம் ஆ ம் ம்
ஆனால் வந்து அவர் கேள்விக்கு பதில் சொல்லணும், அதுதான் ஒரு பிரதமருடைய இது அது
இது மாதிரி மக்களோட கேள்விக்கு பதில் சொல்லாம ஒரு ஒரு தயக்க நிலையில இருக்கும்போது அவரோட இது இருக்கு எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் மன்னருங்க.
மன்னர்.
அவர் வந்து ஒரு நாட்டுடைய அதிபர் மாதிரி நடந்துக்கிறாரு. ஒரு பிரதம மந்திரியாக அவர் நடந்துக்கல, இந்த நாட்டுடைய அதிபதியாக, அதாவது இப்போ இருக்கிற ஜனாதிபதியை பின்தள்ளிட்டு அவர் தான் முன்னே இருக்கார்.
ம். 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 ம்.
ஸோ அவருடைய ஸ்டைலெல்லாம் பார்த்தாலும் அவர் ஒரு மன்னர் ஸ்டைலு.
ம்.
அவர் தான் அவர் வச்சு தான் சட்டன்ற மாதிரி இருக்கார்.
ம். இப்போ அடுத்ததா வந்து பாராளுமன்றம் இருக்குல்ல, பாராளுமன்றத்தில் மோடி வந்து வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தோட சபாநாயகர் தான் நடுத்தீர்ப்பு சொல்லுவார், நடுவில் இருப்பார். அவரே சொல்லியிருக்காரு பாராளுமன்றத்துக்கு மோடி வர வேண்டாம். ஏன் வர வேண்டாம்னா காங்கிரஸ் கட்சியோட ராகுல் காந்தி வந்து கேள்வி கேட்குறாரு, மக்களோட கேள்வியெல்லாம் அவர் கேட்குறாரு. அப்படி கேட்குறதுல அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் மௌனமாகவே இருக்காரு மோடி. அப்படி மௌனமாக இருக்கிறதுனால காங்கிரஸ் கட்சிக்கு என்ன சொல்றாங்கன்னா, மோடி இனிமேட்டுக்கு வந்தால் நாங்கள் அடிச்சிருவோம் இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே வந்தா, ஏன் மக்களோட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் எப்படி சொல்கிறதுனா, மோடி வந்து பண்ணுறாருன்னா அவர் எல்லாரையும் வந்து எப்படி பழைய ஃபஸ்ட்டுனா ரேஷன் கார்டு அது இருந்தால் போதும் எல்லாத்துலேயும் பண்ணலாம். இப்போ அவர் வந்திருந்திருந்தா இப்போ 2000 நோட்டு, இந்த ஆதார் கார்டு, எந்த கம்பெனி போனாலும் ஆதார் கார்டு கொடு, இதை கொடு, அதை கொடுன்றாங்க. அப்போல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம்.
எங்கே இருக்கீங்க உங்கள் ப்ரூஃபு, உங்கள் இதை ரேஷன் கார்டு தான் நம்மளோட அடிப்படை வசதியாக இருந்தது.
ம்.
இப்போ அவர் மோடி வந்திருந்தது தான் இப்போ எல்லாமே மாறிடுச்சு.
ம்.
தேவையில்லாமல் ஒரு இடத்துக்கு போனாலும் ஒரு கியூவில் நின்று நம்ம இவ்வளோ இது பண்ணால் இது வேலைக்கு ஆகாது, பேன் கார்டு எடுத்துனுவாங்க.
ம்.
ஒரு கூட்டத்தில் நின்று இதை எடுத்துன்னு போகிறோன்னா பேன் கார்டு எடுத்துருவாங்க, இது செல்லாது. உங்கள் ஆதார் கார்டு எடுத்துனுவாங்க, உங்கள் ஓட்டு லைசன்ஸ் எடுத்துனுவாங்க, இதை எடுத்துனுவாங்க, அதை எடுத்துனுவாங்க.
ஒன்று கொடுத்தா இன்னொன்று எடுத்துவாங்க.
அப்போல்லாம் வந்து லைசன்ஸ் ஓட்டு ஐடி இருந்தால் போதும், ஓட்டு ஐடி நம்ம ரேஷன் கார்டு இருந்தால் போதும், அப்போ எங்கே வேணால் நம்ம இது பண்ணலாம். இப்போ அப்படி இல்லை, பேன் கார்டு கேட்குறானுங்க, ஆதார் கேட்குறானுங்க, ஓ கேட்குறாங்க. அதெல்லாம் சொன்னால் மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு மனுஷனை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணி வாழ்கிற வாழ்க்கையாக இருக்குது இந்த 2025 மோடி வந்திருந்தால் இந்த மாதிரிலாம் நடக்குது. மோடி அவர் கம்முன்னு அவர் வேலையை பார்த்துருந்தானே வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டு மக்கள் தமிழ் அவங்க கரெக்டாக வேலையை செஞ்சுன்னு இருப்பாங்க. அந்த மோடி வந்து தான் இப்போ தேவையில்லாத இதெல்லாம் பண்ணி இப்போ மனசுக்குள்ள எல்லாம் மோடி ஏன் வெறுக்கிற அளவுக்கு பேசுகிறாங்கன்னா அந்த அளவுக்கு அவர் பண்ணுறதுனால வெறுக்கிறாங்க. அவர் நல்லது செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்றாங்க. இப்போ இந்திக்காரனுங்க தான் நிறைய பேர் உள்ளே இருக்கிறாங்க. தமிழ்காரனை யார் மதிக்கிறா? இப்போ இந்திக்காரங்க தான் வரானுங்க, இந்திக்காரனுங்க தான் உள்ளே வாழ்கிறானுங்க. நம்மளாம் மதிக்க மாட்றானுங்க. எத்தனை பேர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, வேலை இல்லாமல் அவன் வந்து கம்பெனி வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுக்கின்னு குப்பை செய்கிற வேலையெல்லாம் போய் அதெல்லாம் நம்ம ஆளுங்க செய்கிறாங்க. எதுக்கு பில்டிங்கெல்லாம் இந்திக்காரனுங்கிறானுங்க, அவங்களாம் பெரிய பெரிய வேலையை கொடுத்துட்டீங்க. நம்மளுக்கெல்லாம் சில சில வேலையை கொடுத்து மக்களை, தமிழ் மக்களை அடிமட்டமாக ஆகுறா போல அவர் மோடி. தமிழ் மக்களை நம்ம தான் அப்படின்ட்டு அவர் காட்டுறா போல. நம்ம வந்து தமிழ் மக்கள் அப்படிலாம் இருக்க மாட்டோம். தமிழன் வேற, நீங்கள் வேற, அப்படின்ட்டு தான் இனிமேல் நம்ம இருக்கிறோம், புரியுதாங்களா? அதுக்கோசம் தான் இறங்கி தளபதி வந்து பாடுபடுறாரு. தமிழ் மக்கள் தமிழை நீ மாற்ற முடியாது. எல்லா மொழியிலும் இருக்கணும். வந்தவரை வாழ வைக்கும் ஊர் தமிழ்நாடு, சென்னை, புரியுதுங்களா? எல்லா ஊரும் தமிழ்நாடே. ஆனாலும் அண்ணன் எல்லாரையும் பார்ப்பார், எல்லாத்தையும் பண்ணுவார். 2026 கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுப்பார். அது மோடியாக இருந்தாலும் சரி, அவங்க அப்பா டாடியாக இருந்தாலும் சரி, யாருமே வந்து நம்ம கிட்ட வர முடியாது, புரியுதுங்களா?
சரி.
நம்ம அண்ணன் வந்து வேற மாதிரி, நான் சொல்ல மாட்டோம், செயல் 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 மட்டும்தான் கண்டிப்பாக பண்ணுவார். மக்களுக்கு பிடிக்கும், நம்புகிறோம். அன்னிமே உண்மையாலுமே இருப்பார், மனசார சொல்கிறேன்.
இப்போ பாராளுமன்றம் இருக்குல்லண்ணா, பாராளுமன்றத்தில் ஒரு முக்கியமான நபர்னா பிரதமர், அதாவது மோடி அவர்கள் தான் ஒரு முக்கியமான ஆள். எதிர்கட்சியில் யாருன்னா காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற ராகுல் காந்தி வந்து மக்களோட கேள்வியெல்லாம் கேட்குறாரு. அப்படி கேள்வி கேட்கும்போது மோடி என்ன பண்ணுறாருன்னா அமைதியாகவே இருக்காரு. அப்போ மக்களோட கேள்விக்கு அவர் பதில் சொல்லாமல் இருக்கிறதுனால காங்கிரஸ் கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் இனிமேட்டு பாராளுமன்றத்துக்கு வந்தால் நாங்கள் அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இப்போ அந்த சபாநாயகர் என்ன சொல்றாருன்னா, மோடி வந்து பாராளுமன்றத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அடுத்தது காங்கிரஸ் தான் வரும்ன்ற கருத்து தான் இது உண்மை. ஏன்னா இவ்வளோ நாள் இவங்க ஆண்டுட்டாங்க. அதுக்கு புதுசாக வந்து பழைய கட்சியாக இருந்தவங்க அவங்க கண்டிப்பாக வருவாங்க. அடுத்து மக்களுக்கு நல்லது செய்வாங்க, காங்கிரஸ் கட்சியில் செய்வாங்க. அவங்க மேலிடத்துக்கு வரும்போது எல்லாமே மாற்றங்கள் உண்டாகும் தமிழ்நாட்டுக்கு.
இல்லை, மோடி வந்து ஒரு மக்களோட கேள்விக்கு வந்து பதில் சொல்லாமல் இருக்கிறது என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து அமைதியாக இருக்குது, அவ்வளோதான். அந்த ஆட்சியோடைய முடிவுக்கு ஆரம்பம் இதுதான். அவர் பேசுறதுக்கு அர்த்தம் இருந்தால் தானே பேச முடியும், அவர்கிட்ட ஒன்றும் இல்லை பேசுறதுக்கு. அதனால் வருகிற நாட்களில் மக்கள் பதிலடி கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் பொறுத்தவரைக்கும் அது வந்து வாய்ப்பு இல்லை.
இப்போ சபாநாயகர் வந்து இப்படி சொல்றது, அதாவது மோடி வர வேண்டாம் அப்படின்னு சொல்றதை பார்த்தா அப்போ வந்து மோடியும் சபாநாயகரும் கூட்டணியில் இருக்காப்புல இருக்கு இல்லை?
உங்களோட கருத்து கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது உண்மை தான். அவங்களுக்கெல்லாம் ஒரு கூட்டமாக தான் எனக்கும் தெரியுது, அதான் உண்மை. ஆனால் புதுசாக வந்து மாறணும், மாற்றத்தை உண்டாகணும் தான் மக்களை காப்பாற்ற முடியும்.
பாராளுமன்றம் இருக்குல்லண்ணா, பாராளுமன்றத்தில் சபாநாயகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி வந்து பாராளுமன்றத்துக்கு வர வேண்டாம். ஏன்னா வந்து காங்கிரஸ் கட்சியோட தலைவர் ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களுடைய கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. கேள்வி கேட்டதுக்கு அவர் பதில் சொல்லாமே இருக்கவும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காங்கிரஸ் கட்சிக்காரங்க இதுக்கு மேலே வந்து மோடி வந்து பதில் சொல்லாமல் வந்தாருன்னா நாங்கள் அவரை அடிச்சிருவோம், ஒரு பிரதமரே அடிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க.
அது அந்த அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் ஒரு வந்து ஒரு ஒரு அவரும் இந்திய பிரதமர், அந்த மாதிரி அவமதிப்பான வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது. கருத்துக்களை பேசலாம். இருந்தாலும் மோடி வந்து எப்படின்னா, நம்ம ஜனநாயக நாட்டில் வந்து ஜனநாயகம் தான் நமக்கு நல்லது. அவங்க வந்து அப்படி கிடையாது. பணத்தை கொடுத்து எல்லாமே விலை கொடுத்து வாங்கி பண்ணுறாங்க. அதனால தான் மக்கள் பொதுவாக எல்லாமே எதிர்க்கிறாங்க. இப்போ ஒரு கவர்னர் இருக்கிறாரு. கவர்னர் யார்? அது மக்களாக இது பொதுவானவர் தான் கவர்னர். அவருக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் கிடையாது. இவங்க இதெல்லாம் அவன் எதிர்ப்பு தெரிவித்து இது பண்ணுறப்ப அது அந்த அளவுக்கு சரி கிடையாது. அதனால எல்லா மக்கள் மத்தியில் வந்து நல்ல ஸ்டாலின் வந்து அருமையாக செய்கிறாரு. அவர் வந்தாருன்னா நல்லது நாட்டுக்கு, மீண்டும் நல்லா செய்வார்.
மக்களோட கேள்விக்கு மோடி வந்து பதில் சொல்லாம இருக்காரு. அப்படி பதில் சொல்லாம ஏன் ஒரு பிரதமர் இப்படி இருக்கலாமா?
அப்படி இருக்க தான் கூடாது. அவர் கேட்குற கேள்விகளுக்கு கரெக்டாக பதில் சொல்லணும். அவருடைய இது அப்படி இருக்குது. அதனால மக்கள் மத்தியில் வந்து அவர் கொஞ்சம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கம்மி தான், மதிப்பு கம்மி தான். அந்த அளவுக்கு வர்றது தமிழ்நாட்டுக்குள்ளே அவருக்கு செல்வாக்கு கிடையாது மோடிக்கு. சும்மா இவங்களா விளம்பரப்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான். அதான் உண்மை.
பாராளுமன்றத்துல சபாநாயகர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி வந்து பாராளுமன்றத்துக்கு வர வேண்டாம். ஏன் எதுக்காகனா காங்கிரஸ் கட்சியோட தலைவர் ராகுல் காந்தி வந்து கேள்வி கேட்டிருக்காரு, மக்களோட கேள்வி. அப்படி கேள்வி கேட்கும்போது என்ன ஆயிருக்குன்னா, அவர் மோடி வந்து இப்போ அமைதியாகவே இருந்திருக்காரு. ஒரு பிரதமர் அமைதியாக இருந்ததுனால அந்த காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி தலைவர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மோடி இனிமேட்டு பாராளுமன்றத்துக்கு வந்தால் நாங்கள் அடிச்சிருவோம்னு சொல்லியிருக்காரு. இதனால சபாநாயகர் மோடி வந்து பாராளுமன்றத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் வந்து சொல்றதுக்கு இல்லை. அது மோடி வரக்கூடாது என்றதெல்லாம் கிடையாது. மோடி வர வைக்கிறது மக்கள் தான். மக்கள் இல்லாமல் யாரும் உள்ள எம்பி இல்லாமல், எம்பி ஜெயிச்சாதான் பார்லிமெண்ட்டுக்கு உள்ளே போக முடியும். அதனால் நீ அவர் ராகுல் சொன்னார், நான் சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாதும்மா. மக்கள் தீர்ப்பு தான்மா அதுக்கும்.
அண்ணா இல்லை, அது வந்து என்னன்னா, ராகுல் காந்தி இருக்கார்ல, அவர் வந்து மக்களோட கேள்விகளை முன்வைக்கிறாரு மோடி கிட்ட.
அதான் என்ன கேள்வி வைக்கிறாரு, ரீசன் தெரியாத கேள்வி மக்களுக்கு முன்னாடி வைக்கிறாரு.
அதாவது நீங்க வந்து இப்ப நார்மலா எடுத்துக்கலாம், மக்கள் அவங்க வாழ் அது மாதிரிலாம் அது மாதிரி கேள்வி கேட்குறாங்க.
மக்களுக்கு நல்லது செய்யலன்று காங்கிரஸ்காரங்க வைக்கிறாங்க. அது மக்கள் தான் சொல்லணும்.
அதுக்கு அதான் ஒரு நாட்டோட பிரதமர் அவர் தான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அவர்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் வந்து அதுக்கான பதில் ஏதாவது சொல்லாமல, அமைதியாக இருக்கிறது மௌனம் வந்து ஒரு சரியான பதில் அல்ல.
அதாவது கேள்வி வந்து சரியில்லாத கேள்வியாக இருந்தாக்கா அதுக்கு பதில் சொல்ல தேவையில்ல, அவசியமே கிடையாது. சரியான கேள்வியாக இருந்தால் கண்டிப்பாக பிரதமர் மக்களுக்காக பிரதிநிதி அவர் பதில் சொல்லி தான் ஆகணும். இதுதான் உண்மை.
ஆனா அவர் வந்து எந்த வித கேள்விக்குமே பதில் சொல்லல. அதை பத்தி உங்களோட கருத்து
அவர் சொல்லலைன்னாக்கா ஆயிரம் அது உள் கருத்து இருக்கும். மக்கள் பிரதிநிதி அவர். எதை சொன்னாக்கா தவறாயிடுமா, எதை சொல்லணும் தவறாயிடும். அதனால் அவர் மௌனம் காக்கிறெல்லாம் இருக்கலாம். அதாவது இப்படி பேசினாலும் தவறு, அப்படி பேசினாலும் தவறு. மௌனமாக இருந்துட்டாக்கா அது உண்மையாகிடாது. ஏதோ ஒரு நல்லதுக்காக கூட அப்படி இருக்கலாம், மக்களுக்காக நினைக்கிறேன்.
அப்படின்னு நீங்க